மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட் எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க நிறைய பேசியிருக்கோம், அதெல்லாம் ஸ்டேஜ்ல சொல்ல முடியாது. But I think we had great time. I think நான் ரவி எப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆக்சுவலா ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, நான் முத முதல்ல சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு. ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவாரு. நாங்கெல்லாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவாரு. அப்ப பார்த்து பயமா இருக்கும், ஐயோ இந்த சினிமாக்குள்ளதான் நம்ம வர போறோமான்னு. கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ் எல்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு, காசு கொடுக்க மாட்டாரு. நான் நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டோம், ஏய் சும்மா இருடா, சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு. ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன்னு. அதுல இருந்து அவர் நான் நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடி வாங்குவேன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பிச்சோம். பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்திருக்கேன். I think every film அது சக்சஸ் ஃபெயிலியருங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்ல இருந்து ஒரு ஒரு சீன்ல இருந்து பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படிதான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது ஆஹ் ஒரு நம்ம இந்தியால தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் தாய்லாந்துல உட்காந்துருக்கும் போது அழகா இளவரசனா ரவி உட்கார்ந்துருக்கும் போது he look like that. நான் சொன்னேன் முதல்ல சுத்தி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே. ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும், இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை. ஒரு ஒரு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம், மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. அவனால நினைக்க முடியாது. He is not made like that. அதனால I am so proud of him. And இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரமாகட்டும், நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல. அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்க ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம், ஆல்ரெடி பேசியிருக்கோம். So I was very surprise. Ravi comedy பண்ணிட்டே இருப்பான். ஆனா கம்மி ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லிட்டே இருப்பேன், ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைடு ரவி இருக்கு, இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்கிரீன்ல காமிக்கல. I think அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுறது பண்ற படத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். சினிமா நல்லா தெரியும், ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்டா வேர்ல்ட் சினிமா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிற ஆளு. இதெல்லாம் ரவி பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளவு சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது. பட் எடிட்டிங் ஃபுல்லா தெரியும், எல்லா விஷயங்களும் ஆழமா பண்ணக்கூடிய ஆள். நான் மேல பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களா சில பேர், படிக்கவே இல்லை நல்ல மார்க் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி <laughs> Ravi. So wishing him all the very best. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். I'm so happy to see everybody here.
Karthik sir, நம்ம ப்ரோ கோட பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க. நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க சொன்ன எல்லா விஷயத்திலையும் ப்ரோ கோட வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க. நம்ம ஜெயம் ரவி சார், நம்ம ravi mohan சார் வந்து அதே ப்ரோ கோட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோ கோட் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார்.
வாங்க சார், மேல வாங்க சார்.
மேல
அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தான் சார்.
ஆ, அங்கேருந்து ஓகே.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற ப்ரோ கோட் மொமெண்ட் நீங்க ஒண்ணு சொல்லுங்க சார்.
அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோ கோடு, வேற எதுவும் இல்லை. மிஸ்டர் ஜி, நாங்க நாங்க பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி, அது வேற. பட் ஒரு ப்ரோ கோட்ல வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவல்ல நம்ம ஓபன் பண்ணலாம். அதாவது நானும் கார்த்தியும் என்னன்னா ரொம்ப ஆஹ், இந்த லக்ஸரி விரும்பாதவங்க. சம்டைம்ஸ் அப்படியே போவோம், நடந்து போவோம், வாக்கிங் போவோம். எங்க ரெண்டு பேரையும் வந்து தாய்லாந்துல வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறைய இருப்பாங்க. அதே தாடி, அதே மீசை, அதே ஹைட்டு, அப்படியே ஒன்னா போகும்போது. ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோகோட் எப்பவுமே கார்த்தி கூட எனக்கு டிராவல் பண்ணணும்ன்ற ஆசை லைஃப் லாங் இருக்கு. Bro, thank you for being here bro.
Love you bro, love you bro.
Love you too bro.
இல்ல பத்து பர்சன்ட் ஏதோ உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்ட் கூட உடைக்கல.
அதான் ப்ரோ கோட்.
Yes,
சொல்ற மாதிரி சொல்லுவோம், ஆனா சொல்ல மாட்டோம்.
நன்றி.
I have to say, I really loved both of you on stage, uh, Genelia.
இது ரொம்ப
So happy to see you back here. And Ritesh, I think first time we are meeting, but my brother keeps talking about you so much. So love you guys. Thanks for coming down.
Thank you, thank you Karthi. சரி, நீங்க ரெண்டு பேருமே நம்ம படம் சேர்ந்து பண்ணணும், நான் நடிக்கணும், நீங்க டிரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் படத்துலயே என்ன வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கலன்னு கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, அதை விட பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு, ஹீரோ வந்திருக்கிறாரு. அவர் இருக்கும்போது இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது.
கரெக்ட் இல்ல?
அவங்க நடிச்சு அது அப்படி தூக்கி நிப்பாட்டிட்டு கம்பெனி, அப்புறம் நம்ம உள்ள வந்து பேசிக்கலாம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.